சித்திரை மூணு நாலாம் பதங்கள் சுவாதி விசாகம் ஒன்னு ரெண்டு மூணாம் பதங்கள் சுகஸ்தானத்துல செவ்வாய் சுக்கரன் பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன் சனி ரணருண ரோகஸ்தானத்துல ராகு கலத்தரஸ்தானத்துல குரு அயனசேன போகஸ்தானத்துல கேது என கிரகங்கள் வளம் வருகின்றன இந்த மாதம் மங்கள காரியல இருந்து அந்த தடைகள் அனைத்தும் அகலும் பணவரத்து சீரா இருக்கும் வேலைபுள் காரணமா நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கும் வயது தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்க அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும் கௌரவம் பாதிக்க முடியாத சூழ்நிலை வரலாம் அதனால எச்சரிக்கை தேவை தொழில் வியாபாரத்துல பாட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க அதனால பல மடங்கு பண வரும் உத்தியோகத்துல இருப்பவங்க சக ஊழியர்கள் மேலதீதியிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும் இயந்திரங்கள் ஆயுதங்கள் நெருப்பு ஆகியவற்றை கையாளும் தொழிலாளர்கள் கவனமா இருப்பது நல்லது குடும்பத்தில் இருப்பவங்க திடீர் பிரச்சனைகள் வாக்குவாதம் போன்றவை உண்டாகும் அதனால எச்சரிக்கை தேவை இயே கருத்து வேறுபாடு ஏற்படலாம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது சில குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேரலாம் பெண்களுக்கு வீண் அலைச்சல் வேலை ஆகியவை அதிகரிக்கும் மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றி விமர்சனங்கள் கிண்டல் பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது பரிகாரம் விநாயகப் பெருமானை வணங்குவது நல்லது அனைத்து செல்வங்களும் சேரும் அதே சமயம் தீராத கஷ்டம் தீர வேண்டுமா இந்த ஒரு பூ வைத்து பூஜை பண்ணுங்க ஆம் வாழ்வில் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் பரந்தோடு செய்யக்கூடியது அம்மன் வழிபாடு துக்கங்கள் எதிரிகள் பிரச்சனை நீங்க வெற்றி கிடைக்க தைரியம் அதிகரிக்க மங்களங்கள் நிறைய என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் துர்க்கை துர்க்கையம்மனாகும் அத்தனை சக்தி படைத்தது துர்க்கை வழிபாடாகும் ஆம் பொதுவாக அனைத்து தெய்வங்களையும் நேருக்கு நேராக நின்று கைகளை கூப்பி வணங்கி வழிபடுவதுதான் நம்முடைய வழக்கம் ஆனால் துர்க்கை அம்மனிடம் மட்டும் மண்டியிட்டு கை கூப்பி வணங்க வேண்டும் இப்படி மனம் உருகி நம்முடைய பிரார்த்தனையை சொல்லி உண்மையான பக்தியுடன் வேண்டிக் நம்முடைய வேண்டுதல் இதுவாக இருந்தாலும் அதை துர்க்கை அம்மன் போக்கிவிடுவாள் கஷ்டங்கள் தீர பரிகாரம் இதுதான் ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் உலகத்தில் யாருமே இல்லாமல் நாம் தனியாக விட்டது போன்ற உணர்வு பலருக்கு வந்துவிடும் தனியாக இருக்கும் நமக்கு ஆதல் கூறக்கூட கூட யாரும் இல்லையே என மனம் இயங்கும் எல்லாம் தொழில் முடிந்து கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டிருந்தால் நமக்கு நேரம் சரியில்லை என புலம்புவோம் ஆனால் இப்படி தீராத கஷ்டங்கள் வருவதற்கு கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம் பொதுவாக கஷ்டம் என்று வந்தாலே துர்கயமனை வழிபட வேண்டும் என்று சொல்வார்கள் பல நாட்களாக தீராத பிரச்சனை தீராத நோய் தீராத மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் எதிரிகள் தொல்லை கடன் தொல்லை அவிரக தோஷங்கள் அங்கல்ய தடை இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் ராகு காலத்தில் அம்மனுக்கு எலுமிச்சையில் விளக்கு போட்டால் தீரும் என்பது அனைவருக்கும் தெரியும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் அம்மனை வழிபடுவதுதான் பொதுவாக நாம் செய்யும் வழிபாடு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை போக்கக்கூடியவள் துர்காதேவி என்பதால் இந்த வழிபாடு அம்பிகை நமக்கு துணையாக இருக்க செய்யும் முக்கியமாக வீட்டில் துர்கை மண் படம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம் இல்லாவிட்டால் ஒரு மண் அகலில் விலக்கேற்றி அதையே அம்பாலாக நினைத்து வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் துர்க்கைக்கு இரண்டு அகல்களில் நெய்தீபம் ஏற்றி வைத்து நூத்தி எட்டு பிச்சி கொண்டு துர்க்கை காயத்ரி மந்திரம் அல்லது துர்க்கை நூத்தி எட்டு போற்றி ஆகியவற்றை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இந்த பூஜை செய்து உங்களின் வேண்டுதலை முன்வைக்க வேண்டும் இந்த வேண்டுதலை ஒன்போது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்து வர வேண்டும் கத்தன் தீர இதை மட்டும் செய்யுங்கள் பூ வாங்கி நெய்தீபம் ஏற்றி வைக்கவோ கோவிலுக்கு சென்று வழிபடவோ முடியாத அளவிற்கு கஷ்டமாக உள்ளதா பரவாயில்லை வீட்டிலேயே செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரமான பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரையிலான நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் உள்ள காமாட்சி விளக்கு ஏற்றி வைத்து தீபத்திற்கு முன் அமர்ந்து ஓம் தூம் நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தால் அந்த அம்பாளே வந்து நம்முடைய கஷ்டங்களை தீத்து வைப்பாள் என்பது நம்பிக்கை இதில் பாலந்தரம் வழிபாடு இந்த மந்திரத்தை வெறும் பெயருக்கு சொல்லாமல் முழு நம்பிக்கையுடன் துர்க்கையை மனதில் நினைத்து சொல்ல வேண்டும் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் இந்த மந்திரத்தை நான்கு முறை கண்களை மூடி சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து வெளிவரும் தைரியம் பிறக்கும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்பவர்களுக்கு உடனடியாக இந்த மந்திரமும் வழிபாடும் பலனளிக்கக்கூடியதாகும் அதே நேரம் தினமும் காலை குளித்து பூஜை அறையில் விலைக்கேற்றி கடவுளை வழிபட்டுவிட்டு காகத்திற்கு ஒரு கைப்பிடி உல அளிக்க வேண்டும் இப்படி செய்து வருவதன் மூலம் உங்களின் அத்தனை கஷ்டங்களுக்கும் தீர்வாக அமையும் இதை செய்ய முடியாதவர்கள் காலையில் புதிதாக வெள்ளை சோறு வடித்து நாம் சாப்பிடுவதற்கு முன் அதில் எல் சிறிதளவு கலந்து காகத்திற்கு அழித்து காகம் சாப்பிட்டதற்கு பின் நாம் சாப்பிட்டு வரலாம் இதனால் நாம் அனுபவித்து வரும் துன்பங்கள் பணி போல விலகும் காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவானின் அருள் மட்டுமல்லாது நம் முன்னோர்களின் ஆசியம் நமக்கு கிடைத்து வாழ்வில் முன்னேற உதவும் மறைந்த முன்னோர்கள் அதாவது அதாவது பித்துருக்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்வர் இதனால் பித்துருக்களின் ஆசி கிட்டும் என்பது நம்பிக்கை மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதுகிறார்கள் காக்கை சனி வாகனம் காக்கைக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமம் காக ஊனமற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவியை செய்வதன் மூலம் சனி மனதை குளிர வைக்க முடியும் உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போக போக என்றால் இதை மட்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள் அப்புறம் பாருங்கள் நீங்களும் கொடிசுர்தான் முக்கியமாக செல்வத்துக்குரிய மகாலட்சுமி தொடர்ந்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகள் வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வம் வளம் பெருகும் வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கினால் பணவரவு உண்டாகும் பச்சை வர்ண வலைகளை தாயாருக்கு அணிவித்துட செல்வம் பெருகும் சுக்கர மகாலட்சுமி அஸ்தோத்திரம் சொல்லி செந்தாமரை இதை கொண்டு அச்சிக்க தன லாபம் கிடைக்கும் இதை வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும் வெள்ளிக்கிழமையில் அரச விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபம் வெற்றி பதினோரு முறை வளம் வந்து வழிபட்டால் பணவரவு நிரந்தரமாகும் மேலும் மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும் தினந்தோறும் உங்களின் குலதெய்வத்தை காலையில் பிரார்த்தனை செய்து வர வீட்டில் பணவரவு அதிகரிக்கும் வியாழக்கிழமை மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை உள்ள நேரம் குபேர காலமாகும் இல்லத்தில் குபேரனை வழிபட்டு வர பணவரவு அதிகரிக்கும் தாமரை திரி போட்டு குபேரனுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் பணவரவு தாராளமாக அதிகரிக்கும் அமாவாசையில் நம் முன்னோர்கள் இறந்த திதியில் தானம் செய்த வீட்டில் திருப்பதி வெங்கடாதளபதியுடன் பார்வதி தாயார் உள்ள படத்தை வைத்து வழிபட்டு செயல்பட்டு வந்தால் பணவரவு அதிகமாகும் சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இரு வேலைகளிலும் லட்சி மந்திரம் கூறிவிட்டபடி கூறியபடி வீடு முழுவதும் தெளித்திட செல்லும் சேரும் கனகதாரா தோத்திரம் சீ படிப்பதன் மூலமும் அவர் ஒரு நட்சத்திர மூலிகையை பணப்பெட்டில் வைப்பதன் மூலமும் பணவரவு கூடும் ஓடும் வெள்ளை குதிரை ஜோடி கழுதை படம் ஆகியவற்றை அடிக்கடி பார்த்து வர பணவரவு அதிகமாகும் வீட்டில் வெள்ளப் புறாக்களை வளர்த்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும் ஆந்தை வழிபட்டால் பணவரவு உண்டாகும் மற்றும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வந்தால் செல்வ அதிகரிக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி ஒன்று சத்யநாராயண பூஜை செய்து வந்தால் செல்வங்கள் பிறக்கும் மேற்கூறியவற்றை இடைவிடாது செய்து உங்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ளுங்கள் அதே நேரம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஐந்து பொருட்கள் வீட்டில் இருந்தால் பணக்கஷ்டம் ஏற்படும் வீட்டில் கணவன் மனை இரண்டு பேருமே வேலைக்கு செய்தார்கள் ஆனால் வாங்கிய சம்பளம் வீட்டில் தங்க மாட்டது என்று கவலைப்படுகிறவர்களின் எண்ணிக்கை அதிகம் பண கஷ்டம் சரியாவதற்காக ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்வார்கள் சிலருக்கு பலனளித்திருக்கும் சிலருக்கு பலனளித்திருக்காது முக்கியமாக வீட்டில் உள்ள சில பொருட்களால் பணக்கஷ்டம் ஏற்படும் அது என்னென்ன பொருட்கள் என்று பார்க்கலாம் வீட்டில் உள்ள சில பொருட்களால் நேர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றல் நிறைந்த பொருட்கள் இருந்தால் பணக்கஷ்டம் ஏற்படும் மேலும் பணவரவு அதிகரிக்காமலும் இருக்கும் அவை என்னென்ன பொருட்கள் என்று இப்பொழுது பார்க்கலாம் Onde que nada வீட்டில் உள்ள கண்ணாடி எங்கே வைத்திருந்தாலும் அந்த கண்ணாடியானது உடைந்த நிலையில் இருந்தால் அதை வைத்திருக்க கூடாது கண்ணாடியில் சிறு கீரல் இருந்தாலும் அதை வைத்திருக்க கூடாது வீட்டில் உள்ள கண்ணாடி மட்டுமல்ல பண்டிக்கு நாடி கார் நாடிகளும் உடைந்த அல்லது கீரல் இருந்தாலும் அகற்றி விடவும் காலனி வீட்டில் பயன்படுத்தாத காலனிகள் இருந்தால் வைக்கக்கூடாது மேலும் கிழிந்த நிலையில் உள்ள காலனி அல்லது பழைய காலனி போன்றவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது இதுபோல் வைத்திருந்தால் வீட்டில் பணக்கஷ்டம் ஏற்படும் கடிகாரம் ஆம் ஓடாத கடிகாரம் இருந்தால் கழட்டி விடவும் இல்லை என்றால் கடிகாரத்தை சரி செய்யவும் நீங்கள் கைகளில் கட்டியிருக்கும் கடிகாரமும் ஓடாமல் இருக்க நாற்காலி உடைந்து போன நாற்காலி டேபிள் போன்ற எந்த பொருட்களும் வீட்டில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும் அதுபோல் பயன்படுத்திய பொருட்களை ஆனால் பயன்படுத்தாத பொருட்களை கடியில் வைக்கக்கூடாது துடைப்பம் தேய்ந்து போன துடைப்பத்தை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது வைத்திருக்கவும் கூடாது புதிய துடைப்பம் வாங்கி பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது துடைப்பம் மற்றும் ஒட்டடை குச்சி போன்றவை அடுத்தவர்களுக்கு கடனாக கொடுக்க கூடாது மேலே கூறப்பட்டுள்ள இந்த ஐந்து பொருட்களை வீட்டில் இருந்தால் அகற்றிவிடவும்